சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம் நம்மளுடைய தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா பொதுவா ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியுமே சிறப்பு வாய்ந்தது தான் அதுலேயும் இந்த பௌர்ணமி அப்படின்னாவே சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் மனசுக்கு ஒரு நிம்மதி தெளிவு அமைதி எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பெரும்பான்மையான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில கிரிவலம் போறது வழக்கம் கிரிவலம் எங்க போவாங்க அப்படின்னா திருவண்ணாமலை அக்னி அக்னித்தலமா இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில மலையே வந்து சிவனா இருக்கிறதா கருதி அந்த மலையை சுத்தி அதாவது பதினாலு கிலோமீட்டர் வந்து கிரிவல பாதையை வந்து போய் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியா நடக்கும் அப்படின்றது தான் ஐதீகம் கிரிவலம் எந்த நேரத்துல வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா கோவில் நிர்வாகமே இந்த நேரத்துல கிரிவலம் போறது சிறப்பானது அப்படின்னு ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நேரத்தை வந்து வெளியிட்டுருக்காங்க ஸோ அந்த நேரத்தில் கிரிவலம் போகிறது இன்னும் கூடுதல் பாதுகாப்போடையும் நிறைய சக்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் அப்படின்னு கோவில் நிர்வாகமே முடிவு பண்ணி அதன்படி மாதம் மாதம் அதையும் வந்து அவங்க வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க ஸோ அந்த வரிசையில் ஐப்பசி மாத பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதுக்கான சரியான நேரம் என்ன அப்படின்றத நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதம் எப்போ போகலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும் ஏன்னா பௌர்ணமி பார்த்திங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கே வந்து உருவாகுது தேதி அன்னைக்கு தான் பௌர்ணமி முடியுது ஸோ இடைப்பட்ட டைமில் எப்போ போகலாம் அப்படின்னு கோவில் நிர்வாகம் வெளியிட்டிருக்கக்கூடிய விஷயம் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும் ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம் ஒவ்வொரு பதிவுலேயுமே ஒரு சில முக்கியமான விஷயங்கள் புதுமையான விஷயங்களை மட்டுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கும் அதனால் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னா அது பௌர்ணமி நாள் தான் இந்த பௌர்ணமி வழிபாட்டுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி தினம் வழிபாடு செய்தவருக்கும் கிரிவலம் போகிறதுக்கும் ரொம்ப உன்னதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க பௌர்ணமி அன்னைக்கு அதுவும் நீங்க கிரிவலம் போறது ஆன்மீக ரீதியா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையோடு வந்து செய்யப்பட்டு இருக்கு இந்த நாளில் தமிழகத்தில் மலைக்கோவில்களில் கிரிவலம் வந்து வழிபாடு செய்வது வழக்கம் ஸோ பெரும்பாலும் மலைக்கோவில்களில் வழிபாடுகள் செய்யலாம் இருந்தாலுமே கூட ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னா திருவண்ணாமலை தான் என்னதான் எல்லா கோவிலுக்கும் போலாம் அப்படின்னாலுமே கூட திருவண்ணாமலைக்கும் கிரிவலம் வரது ரொம்ப உயர்வாவே வந்து பாக்குறாங்க திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் கோவில் இருக்கு இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள் நாடுகளில் இருந்து கூட பக்தர்கள் வந்து வருகை தராங்க எல்லா நாட்களையுமே திருவண்ணாமலை கோவிலில் பக்தர்கள் கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும் மலைமோதிட்டு தான் இருக்கும் அதுலேயும் குறிப்பா இந்த பௌர்ணமி கிரிவலத்துக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வருகை தந்துட்டு இருக்காங்க அண்ணாமலையார தரிசனம் செய்துட்டு இருக்காங்க சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதையில பௌர்ணமி நாள்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வரத வந்து வழக்கமாக வச்சிருக்காங்க இந்த ஐப்பசி பௌர்ணமியில் கிரிவலம் போறதுக்கான உகந்த நேரம்

மேலும் இந்த நாளில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே சிவபெருமானை நேரடியாக வந்து சென்றடையும் அவர் வந்து சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு நம்பி எல்லாரும் வந்து செய்திருக்காங்க மேலும் கிரிவலம் செல்லும் பொழுது பேசிக்கிட்டு போகிறதோ விளையாண்டுட்டு போகிறதோ ஃபோன் பார்த்துட்டு போகிறதோ பாட்டு கேட்டுட்டு போகிறதோ ரொம்ப தவறான ஒன்று சிவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டு நீங்கள் போகணும் இதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் திருமண தடை நீங்கவும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகக்கூடியவங்க ஆன்மீக ரீதியாக நிறைய நல்ல விஷயங்களை வந்து அடைகிறாங்க கிரிவலம் செல்லும் பொழுதும் அப்படிதாங்க தனித்தனியாக தான் போகணும் ஒருவரை ஒருவர் இடித்துக்கிட்டு தள்ளிக்கிட்டலாம் போகவே கூடாது நிதானமாக பொறுமையாக சிவாய நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் நடந்து போகணும் முதியவர்கள் கர்ப்பிணிகளாக இருக்கக்கூடியவங்க குழந்தைகள் வாகனங்கள் இப்படி எல்லாமே இருக்கும் ஸோ நடக்க முடியாதவங்க கூட வருவாங்க இவங்க எல்லாருமே வந்து இருக்கிறதுனால எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து கரெக்டாக வந்து போகணும் வயதானவங்க நடக்க முடியாதவங்களாம் வாகனத்தில் போகலாம் அப்படின்னும் கோவில் நிர்வாகம் வந்து அந்த அனுமதியும் வந்து கொடுத்துருக்கு ஸோ அதுலேயும் ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப இருந்தது ஏன்னா மற்ற பௌர்ணமிகளில் நம்ம நிறைய பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்தாலுமே கூட இந்த ஐப்பசி பௌர்ணமியில் மட்டும்தான் அன்னத்தால் அபிஷேகம் செய்வோம் இந்த அன்னாபிஷேகம் பார்க்கறது அவ்வளவு ஒரு சிறப்பானது புண்ணியம் கிடைக்கும் ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அன்னபிஷேகத்தை வந்து பாருங்கள் அன்னபிஷேகம் பார்க்கறதுனால உங்களுடைய தலைமுறையினருக்கே அன்னதோஷம் வந்து ஏற்படாது தர்திரம் இருக்காது ஸோ இது மாதிரி நிறைய நன்மைகள் வந்து இந்த அபிஷேகத்தை பார்க்குறதுனால கிடைக்கும் அதனால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க இப்போ வாங்க நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பழக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் சிம்மம் ராசி அந்த சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு தைரியம் கிடைச்சிடும் ஒரு தன்னம்பிக்கை வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சிம்மராசிக்காரங்க கூட உங்களுக்கு நட்பாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பாங்க உங்களுக்கு யாராவது சிம்மராசியை உடையவங்க நண்பர்களாக இருக்காங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டுருக்குங்க அந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்னே சொல்லணும் ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கே சுக்கர பகவான் துளாராசிக்குள்ள வந்துட்டார் நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு விருச்சகத்தில் புதன் வகரமாக இருக்காரு நவம்பர் பதினொன்று அன்னைக்கு குரு கடகராசியில வகரமாக இருக்காரு நவம்பர் பதினாறு அன்றைக்கி சூரியன் விருச்சகராசியில் நுழைய போகிறாரு அதே போல் நவம்பர் இருபத்தி மூன்று புதன் துளாராசில் நுழைறாரு நவம்பர் இருபத்தி ஆறு அன்றைக்கு சுக்கரன் விருச்சகராசியில் நுழைகிறாங்க நவம்பர் இருபத்தெட்டு அன்னைக்கு சனி மீன ராசியில் நேரடியாக மாறுறாரு அதே போல் நவம்பர் இருபத்தி ஒன்பது துளாராசியில் புதன் வக்ரமாகறாரு ஸோ இந்த கிரகநிலைகளுக்கு ஏற்ப கிடைக்கக்கூடிய பலன்களானது சிம்மராசி நேர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் ஸோ சிம்மராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க ஏன்னா இந்த நவம்பர் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னே நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து இருக்கலாம் அஷ்டம சனியானது நடந்துகிட்ருக்கிறதுனால சிம்ராசினியர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும் என்ன நடந்துட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தியோட தான் இருப்பீங்க ஸோ சனி பகவானை மட்டும் வச்சு எதையும் தீர்மானிக்காதீங்க சனி பகவான் உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையுமே கொடுக்கவே இல்லை உங்கள் ராசியில இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை வந்து கொடுத்துட்ருக்காரு இருந்தாலுமே நவம்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது ஏன்னா குரு வந்து வக்ரமாகிறாரு அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ குருவுடைய பார்வை கிடைக்கக்கூடிய எல்லாருமே வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் வந்து அடைய போகிறீங்க அதில் சிம்மராசிக்காரர்களும் ஒருவர் ஏன்னா முன்னாடி இருந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக நிறைய முன்னேற்றங்கள் ஆனது கிடைக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா முந்தாடி இருந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப மங்களகரமான மாதமாகவும் வெற்றிகரமான ஒரு மாதமாகவும் இருக்கும் ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நினச்சதை இந்த மாதத்தில் கண்டிப்பாக செய்ய முடியும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம் தான் வெற்றிகரமான ஒரு மாதம் அதே இந்த மாதம் வந்து தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தொழிலாக இருக்கட்டும் வணிகமாக இருக்கட்டும் அது தொடர்பான பயணங்கள் நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதையும் வந்து போய்ட்டு வரலாம் ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றியை கொடுக்கும் ரொம்ப இனிமையாகவும் வந்து இருக்கும் நீங்கள் செய்ய இருக்கக்கூடிய விஷயத்தை மன திருப்தியோடு வந்து செய்வீங்க ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு விரும்பிய வெற்றிகளை கொடுக்கும் பொதுவாக எந்த ஒரு காரியம் நம்ம செய்கிறதா இருந்தாலுமே நம்ம விருப்பப்பட்டு சந்தோஷமாக செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் அதில் வந்து வெற்றிகள் கிடைக்கும் விருப்பம் இல்லாமல் ஏனோ தானாலும் செய்கிறது மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றியை கொடுக்காது அது இந்த நவம்பர் மாதத்தினுடைய முதல் பகுதி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அதே போல் ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறமா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லணும் எதிர்காலத்தில் நீங்கள் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயத்துக்கு ஆதாரமாக வந்து இருப்பீங்க உங்களுடைய செல்வாக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்கள் சந்திப்பீங்க அவங்களுடைய உதவி ஒத்துழைப்பு எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அதே மாதத்தினுடைய நடுப்பகுதி வர வர உங்களுக்கு வாகனம் தொடர்பான மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் ஸோ திடீர்னு உங்களுக்கு வாகனம் வாங்குறதுக்கான ஒரு யோகம் கிடைக்கும் இல்லைனா லக்கியாக வந்து ஒரு கம்மியான ப்ரைஸில் வாகனம் இருக்குன்றதுக்காக உங்களாலே வாங்க முடியும் ஸோ நீங்கள் ஏதாவது உங்களுக்கு சொந்தமாக வந்து வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க நிலம் மற்றும் கட்டிட விஷயங்களும் உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும் இல்லை ஒரு நிலம் இருக்கீங்க இல்லை வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடக்கும் சிவராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து பிறக்கக்கூடிய வருடம் ரொம்ப நல்லாவே இருக்குது அதாவது இந்த வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக வந்து கட்டிடம் கட்டி குடியேறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ நல்ல ஒரு அமைப்புலாம் இருக்குது கமிஷன் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே இந்த மாதத்தினுடைய கடைசி பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வுகள் எழுதக்கூடியவங்க போட்டித் தேர்வு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகள் இருந்து திசை திருப்பப்படலாம் நல்லா படிக்க முடியாமல் போகலாம் ஆனா கொஞ்சம் வந்து கவனமா இருக்கணும் ஆரோக்கியத்தில் நீங்க நல்ல கவனத்தை வந்து செலுத்துங்க அதே போல் ஏற்கனவே காதல் உறவுல இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த நம்பிக்கை வந்து வீணா போற மாதிரி நடந்துக்காதீங்க ரொம்ப நம்பிக்கையோடு வந்து நீங்க இருந்தீங்கன்னா மட்டும்தான் அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் சோ முக்கியமாவே காதல் அப்படின்னாலே அதுக்கு தேவைப்படக்கூடியது நம்பிக்கைதான் அந்த நம்பிக்கையை அதிக செய்யுங்க திருமண வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது எப்போதும் போல் நீங்கள் ரொம்ப நல்லாவே வந்து இருக்க முடியும் ஆனால் அடிக்கடி உங்களுக்கு பருவகால நோய்கள் வந்து ஏற்படலாம் ஸோ அதை ஒவ்வொருத்தங்களுடைய உடல் ரீதியான விஷயங்கள் ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர்னு வந்து நோய் வந்துடும் இதே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது அதை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய உடம்புல வந்து சக்தி இருக்குது ஸோ இந்த மாதிரி எச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் எப்போதுமே வந்து பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க சிம்மராசினிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமசனி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதுனால எப்போதுமே ஆரோக்கியத்தில் ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கணும் ஏன்னா ஆரோக்கிய செலவுகள் தான் உங்களுக்கு இருக்கும் இதை தாண்டி பெரிய பாதிப்புகள் அப்படின்னு எதுவும் சிம்மராசினியர்களுக்கு நவம்பர் மாதத்தில் கிடையாது நவம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது ஸோ வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்த முடிவு பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி செயல்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள் இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஒருவேளை இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லைங்க இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினந்தோறுமே அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும் ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள் இந்த வீடியோ பற்றி போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்